Hello friends, welcome back K P S channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி அன்னைக்கு ஆடி அமாவாசையானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு கிரகங்களிடையே பெரிய மாற்றமானது ஏற்பட போகுது. அந்த மாற்றமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த தாக்கத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சிம்ம ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதங்கிறது ரொம்ப ஸ்பெஷல் மாதம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதிகளுக்குமே அதிக சிறப்பு இருக்குது. ஆடி மாதத்தில் சூரியனுடைய கதிர்வீச்சுக்கள் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் விவசாயிகளுக்கு இந்த மாதம் நிறைய சக்திகள் வந்து கிடைக்கும். ஆடி மாதத்தில் தெய்வீகமான சக்திகள் இருக்கிறதுனால இந்த ஆடி மாதமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் தெய்வீகமான மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி அஷ்டமி என ஒவ்வொரு நாளுமே பயங்கரமான சிறப்பு உடையது. இதில் ஆடி அமாவாசை வருடத்தில் வரக்கூடிய மூன்று அமாவாசையில் ரொம்ப முக்கியமான அமாவாசையாக கருதப்படுது. இந்த டைம் ஆடி அமாவாசை நல்லா ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா வருது. அதனால் இந்த அமாவாசையில் மறந்தும் இவற்றையெல்லாம் செய்துவிடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதெல்லாம் சொல்லிவிட்டு உங்கள் ராசிக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு கிரகநிலைகளால் வாழ்க்கை தலைகீழாக ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோவை வந்து சிம்ம ராசிக்காரங்க ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆடி அமாவாசையுடைய சிறப்பு தெரியலனா அதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. ஆடி அமாவாசை என்பது மிகவும் முக்கியமான அமாவாசையாகும். இந்த நாளில் நம்மளை காண்பதற்காகவும் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், படையல், தான தர்மங்கள் ஆகியவற்றை ஏற்பதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய வீடு தேடி வருவதாக ஐதீகம். இதனால் நம்மளுடைய வீடு தேடி வரக்கூடிய பித்திருக்களுடைய ஆசிகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சில குறிப்பிட்ட விதிமுறைகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் கண்டிப்பாக இந்த நாள் அன்னைக்கு கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகும். அந்த வகையில் ஆடி அமாவாசையானது நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ரு தோஷத்தை நாமே போக்கிக் கொள்வதற்கு ஒரு மிக சிறந்த நாளாக கருதப்படுது. இதனால் திருமணம், குழந்தை பெரு போன்ற நம்மளுடைய வீட்டில் தாமதப்படக்கூடிய சுபகாரியங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும் என்பதால் நம்மளுடைய முன்னோர்கள் ஆசி நமக்கு கிடைக்கும் என்பதனால இந்த நாளில் முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது.
மேலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று இந்த ஆடி அமாவாசை. ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான மூன்று அமாவாசைகளில் ஆடி அமாவாசையும் ஒன்று. தாட்சாயணிய புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை என்பதனால ஆடி மாத அமாவாசை முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டிய நாளாக கருதப்படுது. ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், திதி ஆகியவை நமக்கு முந்தைய நாற்பத்தோரு தலைமுறையினரை சென்றடை என்பது ஐதீகம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மோட்சமும் கிடைக்கும். அட் the same time நமக்கும் நம்மளுடைய சந்ததிக்கும் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்க வழி செய்யும். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய ஆடி அமாவாசை தினமானது ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமான கிரகமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில ஆடி அமாவாசை வருவது ஸ்பெஷல், மிகவும் சிறப்பு. இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பானது. ஆடி அமாவாசை அன்று என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பது நமக்கு தெரியும். அதே சமயம் எந்தெந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வது அவசியமானது. செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தெரிந்து கொண்டு செய்வதால் முன்னோர்களை வழிபட்டால் முழு பலனை நாம் இந்த நாளில் பெற முடியும். அதனால் ஆடி அமாவாசை என்று செய்யக்கூடாத விஷயங்கள் என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆடி அமாவாசை அன்று வாசலில் கோலமிடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்று காலையில் வீட்டை சுத்தம் செய்கிறது, சமையல் அறையை பூஜை அறையை சுத்தம் செய்கிறது கூடாது. அப்புறம் காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலையில் ஐந்து முதல் ஆறு மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் உள்ள அனைவரும் குளித்து விட வேண்டும். அப்புறம் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களுடைய படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜையில் விளக்கேற்றுவதோடு தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன்பு ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். அப்புறம் முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படியே வெளியாட்களை வீட்டுக்கு அழைத்து உணவளிக்கிற மாதிரி நீங்கள் ஐடியா வைத்திருந்தீங்கன்னா பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு தான் செய்யணும். அதை வந்து முன்னாடியே வந்து செய்யக்கூடாது. முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, இரண்டு இலைகள் சேர்த்து தான் படையல் போட வேண்டும். பித்திருக்கள் ஃபோட்டோக்களை அங்கொன்றும் இங்கொன்றுமாக வைக்கக்கூடாது, ஒரே இடத்துல வைத்து தான் படையல் போடணும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்திருக்களுக்கு படையலிட வேண்டும், அதற்கு முன்பாக படையலிடக்கூடாது. இது எல்லாமே செய்யக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் பெண்கள் கட்டாயமாக செய்யக்கூடாத சில விஷயம் இருக்குது, அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆடி அமாவாசை என்று நகம் வெட்டக்கூடாது. பெண்கள் தலையை விரித்த போட்டபடி இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்ய வேண்டும், குளிக்காமல் அன்று சமையல் அறைக்கு கூட செல்லக்கூடாது. ஆடி அமாவாசை படையல் என்பது நம்மளுடைய முன்னோர்கள் ஆசையை பெறுவதற்காக செய்யக்கூடியது என்பதால் நைட்டி போன்ற உடைகள் அணிந்து சமைக்கக்கூடாது. புடவை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து தான் சமைக்கணும், விளக்கேற்றணும். அப்படி இருக்கிறது தான் இந்த நாளுக்கு நல்லது. அதே போல் இந்த அமாவாசையில் தானம் செய்கிறதா இருந்தால் இந்த தானம் செய்யுங்க. ஆடி அமாவாசை அன்று ஐந்து பேருக்கு ஐந்து விதமான பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும். ஒரு கிலோ அரிசி ஒருவருக்கு, ஒரு கிலோ பாசிப்பருப்பு ஒருவருக்கு, ஒரு கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருவருக்கு என ஐந்து பேருக்கும் அன்றைய தினம் தானம் கொடுக்க வேண்டும். இந்த ஐந்து தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். வருடம் முழுவதும் வரக்கூடிய அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும், அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலும் அதனால் ஏற்படக்கூடிய பித்ரு தோஷமானது ஆடி அமாவாசையில் இந்த ஐந்து தானங்களை கொடுக்கறதுனால நீங்கி விடும். அதனால் இந்த ஐந்து தானங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கொடுத்து பாருங்கள், நல்லதே நடக்கும். ஸோ இவ்வளோ நேரம் ஆடி அமாவாசையில் சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ இந்த ஆடி அமாவாசையில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஆடி அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உள்ளதை உள்ளபடி பேசுனீங்கனாவே உங்களுக்கு பொல்லாப்புகள் எல்லாமே வந்து விலகும். உங்களை புரிந்தவர்கள் மட்டும்தான் உங்களை உணர்வாங்க. அதனால் உங்களை புரிந்தவர்கள்கிட்ட மட்டும் உங்களுடைய எல்லா எக்ஸ்பிளனேஷனையும் கொடுங்க. அப்புறம் எது வந்தாலும் ஒரு கை பார்க்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. இப்போ ஒரு விஷயம் நடக்குதுன்னா உடனே அதுக்காக சோர்ந்து விடக்கூடாது. எது வந்தாலும் அதை என்னால் முடிக்க முடியும், நான் அதை சிறப்பாக செய்வேன் அப்படிங்கிற சிறப்போடு நீங்கள் வந்து செயல்பட பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆடி அமாவாசைக்கு பிறகு தைரியத்தோடு இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இதில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிலவுமா. நேரடியாக அதிகாரி உங்களுக்கு உதவாவிட்டாலும் அதற்கு மேலுள்ள அதிகாரி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்களா. ஸோ உத்தியோகத்தில் உங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால வேலையில் உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் பெருசாக வராது. அதனால் பயப்பட வேண்டாம். அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் உங்களுக்கு வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிக்க வேண்டியது வரும். அப்புறம் வாடிக்கையாளர்களிடம் கோபப்படக்கூடாது. மீறி கோபப்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பை கொடுக்கும். கோபப்பட்டால் உங்களுக்கு தான் நஷ்டம். அதனால் கோபப்படாமல் இருங்க. ஸோ வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் கோபப்படாமல் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு நாட்களை கடத்தணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப தலைவிகளாக இருக்கிறவங்களுக்கு குடும்ப நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் சிறப்பான நடவடிக்கைகள் நற்பெயரை பெற்றுத்தரும். தம்பதிகளிடையே அந்யோன்யமானது அதிகரிக்கும். வங்கி கணக்கில் ஒரு குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். அதெல்லாம் பிரச்சனை எதுவும் வராது. அப்புறம் கலைஞர்கள் உங்களுக்கு நினைத்தபடி பெரிய நிறுவனங்கள்லேருந்து அழைப்பு வரும். பல படங்கள் ஒப்பந்தம் ஆகிறது உங்களுக்கு உண்டு. ஒப்பந்தம் செய்த படங்களை வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து முடித்து விடுவதற்கும் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நாட்கள் வரும். அப்புறம் மாணவர்கள் நீங்கள் நன்கு படிப்பீங்க. கல்வி நிறுவனங்கள் மூலமாக சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சுற்றுலா செல்லும்போது உங்கள் உடைமைகளை பத்திரப்படுத்திக் கொள்வது மட்டும் பார்த்துக்குங்க.
உங்களுக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்ட தேதின்னு பார்த்தீங்கன்னா பத்து பதினாலு. அதிர்ஷ்ட கிழமை பார்த்தீங்கன்னா ஞாயிறு புதன். தவிர்க்க வேண்டிய கிழமை பார்த்தீங்கன்னா திங்கள் சனி. அதிர்ஷ்ட கல் பார்த்தீங்கன்னா மாணிக்கல். அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு பச்சை. தவிர்க்க வேண்டிய நிறம் பார்த்தீங்கன்னா நீலம் வெள்ளை. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் எண்ணு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு தவிர்க்க வேண்டிய கிழமை தேதி இது எல்லாத்தையுமே உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இதில் பரிகாரம் இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா குரு பகவானுக்கு வியாழந்தோறும் சென்று அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து வந்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் தலையெழுத்து இன்னும் நல்லா சூப்பராக மாறும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் தொடர்ந்து செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சிருக்க முடியும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா இந்த தெளிவாக தெரிஞ்சதுக்கேற்ப நீங்கள் நடந்துக்குவீங்க நான் நம்புகிறேன். நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து சிம்மராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு அவங்களும் இந்த தாள்களுக்கு ஏற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.